ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம புளி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நல்ல டேஸ்டான ஈஸியான டிஃபன், வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்களில் மொதல் உள்ளது வந்து அரிசி மாவு. நார்மலாக நம்ம அரிசி மிஷினில் அரைச்சிட்டு வரோம்ல, அந்த அரிசி மாவு தான். அதுக்கு நான் 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி வச்சுக்கணும். புளி தண்ணி ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், இவ்வளோ தான் வந்து இதுக்கு தேவை. இதை தவிர தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா செலவாகும். அதனால் ஒரு 100 mlக்கு கொஞ்சம் மேலேயே வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். வேணும்னா அப்பப்போ போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சில பேர் கடலைப்பருப்பு போடுவாங்க, நான் போடலை, மிளகா வத்தல் இதெல்லாம் தாளித்து கொட்டி, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டு இந்த மாவை வந்து இந்த புளி தண்ணி வச்சு கரைச்சி வச்சுக்கணும். அதை இந்த எண்ணெயில் தாளித்து கொட்டினதில் விட்டு கிளறணும். புளி தண்ணி விட்டுட்டு கிளறிட்டு பத்தலைன்னா வெறும் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா தளர்வாக கலந்துக்கோங்க. காரம் உங்கள் வீட்டு காரத்தை பொறுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து 1.5 டம்ளருக்கு 8 மிளகா போட்டிருக்கேன். இந்த எண்ணெயிலேயே இந்த மாவை போட்டு கிளறணும். நல்லா கிளறி மூடி வச்சுடுங்க. அன்றைக்கி ஒரு தடவை கிளறி கிளறி மூடி வச்சிங்கன்னு சொன்னால் வெந்துடும். நல்லா உதிரியாக வேகிற வரையிலும் வேக வைக்கணும். கொஞ்சம் வேணும்னா எண்ணெய் விட்டுக்கலாம். மாவை வந்து புளி தண்ணியில் கரைச்சி வைக்கும் போதே உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கிளறுங்க. வேணும்னா அப்பப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். மூடி வச்சு கிளறிங்கன்னா சீக்கிரம் ஆகும்.
பாதி வேகும் போதே இந்த மாதிரி எடுத்திங்கன்னா காந்தல் வரும். இந்த காந்தல் அவ்வளோ டேஸ்ட்டாக கரகரன்னு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா விட்டுக்கலாம். நான் 8 மிளகா போட்டேன் இல்லையா, கொஞ்சம் பத்தலை, அதனால் திரும்ப ஒரு 4 மிளகா போட்டிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி வரும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு உதிரியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு இதே மாதிரி செய்யலாம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்தால் தான் வயசானவங்க சாப்பிட ஈஸியாக இருக்குன்றதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன். வெந்துச்சான்னு பார்க்கலாம்னா தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். முடிஞ்ச அளவு இது அப்படியே தோண்டி எடுத்துடலாம். முடியலன்னா அப்படியே விட்டுடலாம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சூடாக ஹாட் பேக்கில் வச்சாச்சு. காந்தலும் எடுத்தாச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் கூட சின்ன சின்ன இந்த சைஸு இதோட சின்ன சைஸ் வர அளவு கூட கிளறலாம். பட்டு வயசானவங்களுக்கு சாப்பிட முடியாது, அதனால் நான் பதமாக கிளறியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும் கூட அது பாண்டிலே வச்சு கிளறலாம். செஞ்சு பாருங்கள். புளி உப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, thank you.